நம்ம உயரத்துக்கு தக்கபடியே சிவனின் லிங்க உயரமும் மாறும் அதிசயம் கொண்ட திருத்தலம் எங்க இருக்கு தெரியுமா? தேனி மாவட்டம் சின்னமனூர் என்னும் இடம் இருக்கு. பழங்காலத்தில் இதை அலநாடுன்னு சொல்லுவாங்க. அதை ராஜசிங்க பாண்டியன் ஆண்டு வந்தாரு. அவரோட அரண்மனையில வேலை செய்த பால்காரர் ஒருத்தர் தினமும் பாலுடன் இந்த காட்டுப்பகுதி வழியாக வருவாரு. கொஞ்ச நாட்களா அந்த வழியா அப்படி அவர் வரும்போது ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பூலா மரத்தின் வேர் தடுக்கி கீழே விழுந்தாரு. பால் எல்லாம் வேரில் ஊத்திருச்சு. இதை எதேச்சையா நடந்ததாக நினைச்ச பால்காரர் மறுநாள் பால் கொண்டு போகும்போது அதே இடத்தில் மறுபடியும் அதே மாதிரி வேர் தடுக்கி கீழே விழ பால் இன்றும் வேர்ல கொட்டுது. பால்காரர் கவனமா நடந்து போனாலும் தினமும் இதே தான் நடக்குது. பால்காரருக்கு இப்போ ஒரு பயம் வருது. அங்கு ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குன்னு நினைச்ச அவர் அரசரிடம் இது குறித்து சொல்ல மறுநாளே அரசர் அந்த பூலா வேரை வெட்ட ஆட்களை கூட்டிட்டு வராரு. அப்படி அந்த வேரை அடியோடு பெயர்க்க வெட்டினப்ப அதன் அடியிலிருந்து குபகுபுன்னு ரத்தம் பெருக்கெடுக்க பயந்து போன அரசர் அடியில் என்ன இருக்கிறது பாருங்கள்னு கட்டளையிட தோண்டி பார்த்தபோது ஒரு லிங்கம் வெளிப்பட்டுச்சு. அந்த லிங்கம் விண்ணுக்கும் மண்ணுக்கும் வளர தொடங்குச்சு. அப்ப ராஜசிங்க பாண்டியன் ஈசன் கிட்ட வேண்டாரு, தயவு செய்து என் உயரத்திற்கு ஏற்ற அளவுடன் நேரில் காட்சி தாருங்கள்னு சொல்ல அடுத்த கணமே மன்னனின் அளவிற்கு மாறிய அந்த சிவலிங்கத்தை பார்த்த அரசர் ஆச்சரியப்பட்டு இறைவனை ஆறத் தழுவி தன் முகம் இறைவனின் மார்பில் பதியுமாறு இறுக தழுவி தன் நன்றியை தெரிவிக்கிறாரு. அன்னையிலிருந்து அந்த மூலவருக்கு பூலாநந்தீஸ்வரர் பெயர் வந்துச்சு. இந்த லிங்கம் நாம உட்காரும் போது சிறியதாகவும் நாம் நின்று பார்க்க பெரியதாகவும் அவரவர் அளவுக்கு ஏற்ற அளவில் காட்சி தரும் அதிசயம் வாய்ந்தது. மேலும் அரசர் தன் முகத்தை பதித்த தடத்தை மூலவர் சிலையில் இன்றும் பார்க்கலாம். லிங்கத்தின் தலையில் அடிப்பட்ட தழும்பு இருக்கிறது.